திருமகளை பார்த்து திருமால் சிரித்த கதை தொடர்கிறது. தேவி, பிரம்மன், வேந்தன், விஷ்ணு, இந்திரன், வாயு, அக்னி, சூரியன் ஆகிய இவர்கள் அனைவருமே பிரபஞ்ச புவனங்களுக்கு அதிகாரிகளாக இருந்தாலும் இவர்கள் உன் கட்டளையினாலேயே யாவற்றையும் செய்து வருகிறார்கள். ஆகையால் ஸ்தாவர ஜங்கமங்களுக்கு நீயே தாயாக இருக்கிறாய். நீ எப்பொழுதும் இவ்வுலகங்களை அனைத்தையும் படைப்பதற்கு விரும்புகிறாயோ அப்போதே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர் ஆகியோரையும் படைத்து அவர்களை கொண்டு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களும் இயங்கும்படி செய்கிறாய். தேவி, அப்படி செய்வதால் உனக்கு சம்சார பந்தமும் இல்லை. எப்போதும் ஒரே உருவமாக ஒரே தன்மையாகவே இருக்கிறாய். அதனால் சகல புவனங்களிலும் உனது சொரூபத்தை அறிவதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. உன்னுடைய திருநாம வரிசைகளை எடுத்து அனைத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவர்களும் ஒருவரும் இல்லை. ஏனெனில் சொற்பமான ஜலத்தை கூட தாண்ட முடியாததனால் சமுத்திரத்தை தாண்ட முடியுமா? தாயே, நீ ஒரே உருவமாக இருந்தும் நாம ரூபங்களிலிருந்து போகின்ற இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் நீ எவ்வாறு சிருஷ்டிக்கிறாய்? ஆசையற்றவனாக இருந்தும் நீயே எல்லா உலகங்களுக்கும் முழு முதற் காரணமாகவும் இருக்கிறாய். இது விந்தையே. உன் வரலாறு விசித்திரமானது. சகல வேதங்களின் முடிவுகளாலும் அறிய முடியாத மகிமை வாய்ந்த உனது பர தத்துவத்தை நீயும் அறிய மாட்டாய். ஹே பகவதி, விஷ்ணுவின் சிரமமானது அறுபட்டு போனதையும் நீ அறிய மாட்டாயோ? பாவத்தின் விளைவுதான் விஷ்ணுவின் சிரம் அறுபட்டு போனதோ? ஆனால் உன் திருவடிகளையே தியானிக்கும் விஷ்ணுவிடத்தில் பாவம் எப்படி தங்கி இருக்க முடியும்? விந்தையிலும் விந்தையான விஷ்ணுவின் சிரச்சேதம் உனக்கு சம்மதந்தானோ? இதனால் நீ சிரச்சேதம் செய்வதில் மிகவும் சமர்த்தை என்று கருதப்படுவாயோ? இது பெரும் துக்கம் அல்லவா? சிரசை ஒன்று சேர்க்க நீ தாமதிப்பது எப்படி சகிக்க முடியும்? தேவர்களின் சித்தத்தில் தாபத்தை ஏற்படுத்த இன்றுதான் கற்றாயோ? அல்லது போரிலே விளைந்த விஷ்ணுவின் அகங்காரமே அதிவேகமாக அவருடைய சிரசை துண்டிப்பதற்கு சக்தியுடையதாயிற்றோ? அல்லது விஷ்ணுவால் வெல்லப்பட்டவர்களும் உன்னிடம் வரம் பெற்றவர்களுமான அசுரர்களாலேயே விஷ்ணுவின் சிரம் மறைந்து போகும்படி செய்யப்பட்டதோ? அல்லது சமுத்திர ராஜனின் மகளான லக்ஷ்மியின் மீது கோபம் கொண்டாயோ? இல்லையெனில் அந்த லக்ஷ்மியை கணவனற்றவனாக பார்ப்பாயோ? அந்த மகாலட்சுமி உனக்கு ஏதேனும் அபராதம் செய்திருந்தாலும் அவள் உன் அம்சத்தில் தோன்றியவளாவலால் அந்த அபராதத்தை நீ மன்னிக்க கூடாதோ? இப்போது மகாலட்சுமியும் தேவர்களும் துக்கப்பட செய்யலாமா? ஆகையால் விஷ்ணு மூர்த்தியை எழுந்திருக்க செய்வித்து அவர்களை மகிழ செய்வாயாக. விஷ்ணுவின் அறுபட்ட சிரம் சென்ற இடம் எங்களுக்கு தெரியவில்லையே. அவரை பிழைக்க வைக்கும் உபாயமும் எங்களுக்கு விளங்கவில்லையே. எப்படி அமிர்தமானது தேவர்களை அசுரர் அமரர்களாக வாழ்விக்கச் செய்யும் ஆற்றல் உடையதோ அதுபோலவே உலகத்திற்கு உயிரோட்டம் அளிப்பதில் நீயும் ஆற்றலுடையவள் என்று வேத புருஷர்கள் மகாமாயா சொரூபியான மகாதேவியை துதித்தார்கள். தேவி அவர்கள் முன்பு ஆகாயத்தில் தோன்றி இனிய வானொலியுடன் தேவர்களை நோக்கி கூறலானாள். தேவர்களே, நீங்கள் துன்பப்பட வேண்டியதில்லை. வேதங்கள் என்னை துதித்தன, அதனால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த மானிட பிரபஞ்சத்தில் எந்த புருஷன் இந்த துதியை பக்தியோடு எப்போது ஸ்தோத்திரம் செய்கிறானோ அவனது விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். எவன் ஒருவன் மூன்று காலங்களிலும் இந்த துதியை தவறாமல் கேட்கிறானோ அவன் துக்கத்திலிருந்து விடுபட்டு சுகமடைவான். இந்த ஸ்தோத்திரம் வேதங்களால் சொல்லப்பட்டதாகியால் வேதத்திற்கு சமமாகும். இனி எந்த காரணத்தால் விஷ்ணுவின் சிரம் அறுபட்டது என்பதை கூறுகிறேன், கேளுங்கள். சம்சாரமாகிய இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் ஒரு காரணமும் இல்லாமல் நன்மையோ தீமையோ எப்படி சம்பவிக்கும்? ஒரு காலத்தில் விஷ்ணு மூர்த்தி தன் அருகிலேயே இருப்பவளான லக்ஷ்மியின் மனோரம்யமான முகத்தை பார்த்து ஏளனமாக சிரித்தார். அப்போது லக்ஷ்மி, ஏன் பிரணாபதி, என் முகத்தை பார்த்து ஏன் பரிகாசம் செய்து சிரிக்கிறார்? என் முகம் என்ன காரணத்தால் என் கணவனுக்கு அழகற்றதாக காணப்பட்டது? காரணம் இல்லாமல் என் முகத்தை ஏன் இவர் பரிகாசம் செய்ய வேண்டும்? என்னை விட அழகான எவளோ ஒரு காம கிழத்தி என்னை இகழ்ந்து பரிகாசிக்கும்படி இவரிடம் சொல்லியிருப்பாள் என்று ஆலோசித்தாள். உடனே கோபம் கொண்டாள். அதனால் அவளது தேகத்தில் தாமச சக்தி வியாபித்தது. அவ்வாறு தாமச சக்தி வியாபித்து ஏதோ ஒரு காலத்தில் தேவகாரிய சித்தியாவதற்குத்தான் என்று கருத வேண்டும். அது இருக்கட்டும். மகாலட்சுமி தாமச சக்தியால் அளவு கடந்த கோபாவேசம் கொண்டு மகாவிஷ்ணுவை நோக்கி, என்னை பார்த்து சிரித்த உமது தலை அறுந்து போகட்டும் என்று நா தெழுத்தெழுக்க சாபமிட்டு விட்டாள் என்று தேவி கூறினாள். கணவனமற்றவளாக இருப்பதில் வருகிற துக்கத்தை காட்டிலும் காம கிழத்தியான சக்களத்தியால் வரும் பொறாமை துக்கம் அதிக கொடுமையானது என்று எண்ணியே லக்ஷ்மி அவ்வாறு கூறினாள். அதுவும் தாமச சக்தியின் கூற்றேயாகும். ஏனென்றால் தன் சாபத்தினால் தன் கணவரையும் சுகபோகங்களையும் இழக்க நேரிடுமே, அதனால் விதவை கோலம் பூண நேரிடுமே என்பதை கூட லக்ஷ்மி யோசித்து பாராமல் மாற்றானிடம் கொண்ட பொறாமை பகையினால் தன் கணவன் இன்னொருத்திக்கு உபயோகப்படாமல் போக வேண்டும் என்று எண்ணத்தையே பெரிதாக நினைத்து அவ்வாறு மூர்க்காவேசத்தோடு சாபமிட்டு விட்டாள். மங்கையர்க்கு மூர்க்கத்தனமும் தயையின்மையும் பேராசையும் ஆகாரமின்மையும் பொய் பேசுவதும் சாகசம் செய்வதும் மாயமான வித்தைகள் காட்டுவதும் இவை முதலானவை எல்லாம் இயல்பாய் உண்டாகும் துர்க்குணங்களாகும். மகாலட்சுமியாய் மகாவிஷ்ணுவுக்கு சாபம் வந்த வரலாற்றை மகாதேவி கூறிவிட்டு மேலும் தொடர்ந்து கூறலானாள். தேவர்களே, இந்த விஷ்ணுவின் தலையானது உப்பு கடலில் ஆழ்ந்து போயிற்று. இப்போது நானே அந்த விஷ்ணுவை சிரத்துடன் கூடியவராக செய்கிறேன். இதற்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. அதனால் உங்களுக்கு மாபெரும் காரிய அனுகூலம் உண்டாகும். அதை சொல்லுகிறேன், கேளுங்கள். முன்பு ஒரு காலத்தில் பெருந்தோள் வலிமையுடைய ஹயக்ரீவன் என்று புகழ்பெற்ற அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் சரஸ்வதி நதி தீரத்தில் கடுந்தவம் இயற்றிக் கொண்டிருந்தான். அவன் எல்லா போகங்களையும் துறந்து அன்ன ஆகாரமின்றி எனது ஏகாட்சர மந்திரத்தை ஜபித்த வண்ணம் சர்வாபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட எனது தாமச சக்தியை தியானித்து தவம் செய்து கொண்டிருந்தான். அதனால் அந்த அசுரன் தியானித்தபடியே நான் சர்வாபரண அலங்கார அழகோடு தாமச சக்தியை உருவமெடுத்து சிம்ம வாகனமேறி அந்த அசுரனின் கண் முன்னால் தோன்றி, பாக்கியசாலியே, தவவிரதனே, நீ விரும்பும் வரத்தை கேள், நான் தருகிறேன் என்றேன். அவன் என் இனிய வார்த்தைகளை கேட்டதும் உவகையடைந்து என்னை நமஸ்காரம் செய்து வழிபட்டு என்னுடைய அற்புத உருவத்தைக் கண்டு அன்பினால் கண்கள் மலர ஆனந்த கண்ணீர் சொரிந்து, ஹே தேவி மகாமாயே, ஆக்கல் காத்தல் அழித்தல் என்றும் முத்தொழிலுக்கும் காரணகர்த்தாவானவளே, பக்தர்களுக்கு அருள் செய்வதில் சமர்த்தியே, உனக்கு நமஸ்காரம். பஞ்சபூதங்களுக்கும் கந்த ரச ரூப ஸ்பரிச சப்தங்களுக்கும் நீயே காரணமானவள். ஞானேந்திரியே, பஞ்சங்களும் சன்மேந்திரியங்களும் யாவும் உன்னிடமிருந்தே தோன்றுவனவாகும் என்று துதித்தான். நான் அவனை பார்த்து, உன் பக்தியாலும் அருந்தவத்தாலும் நான் மகிழ்ந்தேன். நீ விரும்பும் வரம் என்ன? நீ எதை விரும்பினாலும் அந்த வரத்தை தருகிறேன் என்றேன். அதற்கு அவன், அம்பிகையே, எனக்கு மரணம் என்பதை எந்த விதமாகவும் நேரிடாதே. அந்த விதமாக செய்ய வேண்டும். நான் எப்படி யோகியாகவும் தேவாசுரர்களால் ஜெயிக்கப்பட்ட முடியாதவனாகவும் என்றென்றும் அழியாத தேவ தன்மையை அடைய முடியுமோ அப்படி செய்வாயாக என்று வரம் கேட்டான். பிறவி எடுத்தவனுக்கு மரணம் என்பது நிச்சயமாக உண்டு. அதுபோலவே மரணம் அடைந்தவனுக்கு பிறவியும் நிச்சயமாக உண்டு. இந்த விதி முறைமைக்கு மாறான விதி எப்படி உண்டாக முடியும்? நான் அந்த ஹயக்ரீவ அசுரனை நோக்கி, அசுரகுல உத்தமனே, நீ இவ்விதமாக மரண விஷயத்தில் நிச்சயமான ஒன்றை உன் மனதிற்குள்ளாவே நன்றாக ஆலோசித்து விட்டு உனக்கு இஷ்டமான வேறு வரத்தை கேட்பாயாக என்றேன். அவன் தனக்கு மரணம் தன்னாலே என்று வேறு யாராலும் விளையக்கூடாது என்று மனதிற்குள் எண்ணமிட்டு கொண்டு என்னை நோக்கி, ஜெகதாம்பிகையே, ஹைக்ரீவனான எனக்கு ஹைக்ரீவனாலேயே மரணம் உண்டாக வேண்டும். வேறு ஒருவராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. இதுதான் என் விருப்பம். இந்த இஷ்டத்தை நிறைவேற்றுவாயாக என்று வரம் கேட்டான். நான் அவனை நோக்கி, பாக்கியசாலியே, நீ உன் அரண்மனைக்கு சென்று உன் ஆட்சியை நடத்துவாயாக. ஹைக்ரீவனை தவிர வேறு ஒருவராலும் உனக்கு மரணம் உண்டாகாது. இது நிச்சயம் என்று அந்த ஹைக்ரீவனுக்கு வரம் தந்து மறைந்தேன். அந்த அசுரன் மகிழ்ச்சியுடன் தன் அரண்மனைக்கு சென்றான். ஆனால் பிறகு துஷ்டாத்தமான அவன் முனிவர்களை பிடித்து துன்புறுத்தியும் வேதங்களை நிந்தித்தும் வரலானான். அந்த அகம்பாவியை கொல்லத்தக்கவர் மூவுலகிலும் இல்லாமற் போயினர். ஆகவே இப்போது பிரம்மதேவன் ஒரு மனோகரமான குதிரையின் சிரசை எடுத்து விஷ்ணுவின் தேகத்தில் பொருத்தி விடுவானாகில் குதிரை முகம் படைத்த விஷ்ணு உடனே ஹயக்ரீவர் என்ற பெயரை அடைவார். அதன் பிறகு அந்த ஹைக்ரீவனான நாராயணர் உங்கள் நலனை கருதி உங்கள் பகைவனும் பாவியும் கொடூரமானவனாக ஹயக்ரீவ அசுரனை கொல்வார் என்று தேவி கூறி அருளினாள். தேவர்கள் மகிழ்ச்சியுடன் தேவ சிற்பியான பிரம்மதேவரை நோக்கி, பிரம்மதேவரே, தேவகாரியத்தை முன்னிட்டு விஷ்ணுவின் உடலில் குதிரை தலையை பொருத்துவீராக. பிறகு ஹயக்ரீவ உருவம் கொண்ட மகாவிஷ்ணு அந்த ஹயக்ரீவ அசுரனை அழிப்பதான தேவகாரியத்தை செய்து முடிப்பார் என்று கூறினார்கள். உடனே பிரம்மதேவர் தேவர்களுக்கு முன்னால் வாளினால் ஓடும் குதிரையின் தலையை அறுத்து தேவியின் திருவருளால் அந்த தலையை விஷ்ணுமூர்த்தியின் கழுத்தில் பொருத்தவே விஷ்ணுவும் எழுந்தார். அதனால் அன்றிலிருந்து விஷ்ணுவுக்கு ஹயக்ரீவர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அதன் பிறகு தேவர்களின் பரம வைரியும் மமதை காரணமான ஹயக்ரீவ அசுரனை மகாவிஷ்ணுவாய ஹயக்ரீவரை யுத்தம் புரிந்து கொன்றார். இந்த ஹயக்ரீவ உபாக்கியனத்தை எவர்கள் கேட்கிறார்களோ அவர்கள் சகல துக்கங்களிலிருந்தும் நீங்கி சுகம் பெறுவார்கள். மகாமாயா சொரூபிணி யாகிய தேவியின் வரலாறு பாபத்தை போக்குவது தூய்மையானது, படிப்பவர்களுக்கு சகல சம்பத்தையும் தந்துள்ளதாகும்.